வாங்க, நாலு ஒரு மூலிகையில இன்றைக்கி வந்து அற்புதமான ஒரு மூலிகை நீங்கள் முருங்கைக்கீரையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையினால் நமக்கு என்ன நன்மை வரப்போகுது அப்படின்றத பற்றி தொடர்ந்து இந்த வீடியோவில் சந்திக்கலாம் வாங்க. முருங்கைக்கீரைன்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து முருங்கை பிஞ்சு, முருங்கை பூ, முருங்கைக்காய், முருங்கை விதை, முருங்கை இலை, இதை பற்றி தான் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். எப்படின்றத வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம மரத்தில் வந்து முருங்கைக்காயை வந்து நம்ம பறித்து நம்ம இதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்துறது பெரிய விஷயம். இப்போ முருங்கைப்பூன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சிறிதளவுக்கு நம்ம பறிச்சுக்கலாங்க. முருங்கைப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து எப்படி பறிச்சுக்கணும், நம்ம இதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்துன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய நண்பர்கள் தோட்டத்தில் வந்து இருக்கிற முருங்கை பூக்களை வந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றத பற்றி. முருங்கை மரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிதானமாக இழுக்கணும், நிதானமாக உடச்சிக்கணும். ஏன்னா முருங்கை மரம் வந்து சீக்கிரமாக உடஞ்சிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி வந்து எல்லா பூக்களெல்லாம் வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாங்க. பூக்களை பறிச்சுக்கலாங்க. பிஞ்சு விடாமல் இருக்கிறத பறித்து எடுத்துக்கலாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம பூக்கள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி வந்து எல்லா பூக்களையும் நம்ம வந்து நிறைய நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லா பூக்களையும் பறிச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி தான் இருக்கும். இந்த பூக்களிலிருந்து நம்ம வந்து எப்படி பிஞ்சு உற்பத்தி ஆகுது, இதில் வந்து காய்ந்த பூக்கள்லாம் எப்படி பாருங்கள். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான பூக்களை வந்து நம்ம வந்து உணவாக நம்ம பயன்படுத்துகிறோம். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துன்றது வீடியோவில் தொடர்ந்து நம்ம வந்து சந்திக்கலாங்க. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம். நிறைய பூக்களை மட்டும் நம்ம பறிச்சுக்கிட்டு இந்த வீடியோவுக்காக வந்து இளம் பிஞ்சுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் கீரைகளை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பொறிச்சுக்கலாங்க. காய்களை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் காய்களை எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூ, முருங்கைப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷான பூவை எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் எடுத்துக்கணுங்க. சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேணுன்ற அளவுக்கு வந்து கீரைகள்லாம் நம்ம பறிச்சுக்கிட்டோம். வேணுன்ற அளவுக்கு முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டோம். முருங்கை பூவுக்கும் பிஞ்சு எப்படி பூவிலேருந்து பிஞ்சு எப்படி உற்பத்தி ஆகுதுன்றது நம்ம பிஞ்சுகளும் நம்ம வந்து நிறைய வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த பிஞ்சுகள்லாம் நம்ம எப்படி பயன்படுத்திக்கிட்டு அதோட சேர்ந்து பார்த்திங்கன்னா முத்தன காய்கள் நம்ம எப்படி பாருங்கள், இந்த மரத்தில் வந்து எவ்வளோ பசுமையாக காய் இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி வீட்டு தோட்டத்தில் வச்சுக்கணும். முத்தன காய்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இது ஒவ்வொன்றும் ஒரு மருத்துவ குணம். அதே மாதிரி இந்த காஞ்ச காயில் இருக்கிற சீட்ஸ் விதைகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த காய்களை எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன மருந்துக்கு நம்ம பயன்படுது, எந்த நோய்களை குணப்படுத்துன்றது தொடர்ந்து நம்ம வீடியோவில் சந்திக்கலாம். சித்தா இருக்குங்க, ஹோமியோபதி இருக்குங்க, அலோபதி இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவத்தில் நிறையா இருக்குது. இதில் வந்து நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவம் பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சித்தாவில் எடுத்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து அலோபதியில் எடுத்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ஹோமியோபதியில் எடுத்தால் தான் ஆரோக்கியமாக இருக்கும். உடலுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அலோபதியில் தான் செஞ்சாகணும் அப்படின்ற ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்டது போனது எல்லாமே அலோபதியில் செஞ்சு தான் ஆகணும். தோல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா சித்தாவில் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றும் மூலிகைகள்லாம் நிறைய விஷயம் இருக்குது. இன்னைக்கு வந்து உணவே மருந்து அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு வந்து உலகம் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டு இருக்குது. உலகத்தில் மக்கள் நாம வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறோம். எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? தொழிலை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், நம்ம பயணத்தை பற்றி போயிட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையை பற்றி போயிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம உடலை பற்றி நம்ம சந்திக்கிறதே கிடையாது. நம்ம உடலை பற்றி ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து கேர் பண்ணிக்கிறது கிடையாது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதால தான் குறிக்கோளில் வந்து நம்ம வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு நாம வருமுன் பாதுகாப்போம் அப்படின்றத இன்னைக்கு ஒரு தாட்டான ஒரு விஷயம். இன்னைக்கு மலட்டுத்தன்மைன்றது பார்த்தீங்கன்னா 100ல் 50% இன்னைக்கு மலட்டுத்தன்மை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் நோய்த்தன்மை 70% இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன ஒரு சொல்யூஷன்ன்றது இன்னைக்கு வந்து பொறுத்தளவுக்கு முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை பிஞ்சு, முருங்கைக்காய், முருங்கை விதை, இதனால என்ன நமக்கு நன்மை கிடைக்குதுன்றது தொகுத்து நம்ம நிறைய பேர். ஆண்மைத்தன்மைன்றது பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை இல்லைனாவே ஆண்மைத்தன்மை இல்லைன்னு அர்த்தம். ஆண்மைத்தன்மை அறவே இல்லை அப்படின்றது வேற. விரைப்புத்தன்மை இருந்தால் தான் அந்த அணுக்கள் வந்து வெளியேற்ற முடியும். இதுதான் வந்து ஒரு பொசிஷன். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உணர்வுகள் அதிகமாக இருந்தால் தான், உணர்வுகள் தூண்டனாதான் நம்ம அதனுடைய கருத்தரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்ததுன்னா மலட்டுத்தன்மை ஏற்படும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் மலட்டுத்தன்மை ஏற்படும். உடல் வெயிட் அதிகமாக இருந்தாலும் மலட்டுத்தன்மை ஏற்படும். பார்த்தீங்களா? இது இவ்வளோ விஷயத்தை நம்ம வச்சுக்கிட்டு அவசர உலகத்தில் நம்ம பறந்து போயிட்டுருக்கிறோம். நம்மளோட வேலை அன்றாட வேலை, காலையில் எந்திரிச்சதுமே வேலை, ஓட்டம் அங்கே போகிறோம். ஏன்னா நம்ம உடலை நம்ம பார்த்துக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட ஏஜ் வந்த பின்னால 35 வயசு ஆச்சா, 40 வயசா, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி தான் நமக்கு தாட்டுகள் வந்துட்டே இருக்கும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா அது மன அழுத்தத்தில் போயிடுது, மன நிம்மதி இல்லாத கொண்டு போய் விட்டுருது. இதை வந்து நம்ம வந்து திருமணத்துக்கு முன்னர்ந்தே நம்ம இது என்ன கையாள வேணும், திருமணம் ஆன பின்னால என்ன கையாள வேணும், உணவே மருந்துன்றது நிறைய நம்ம உடலுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டுகளாக ஓரமாக தள்ளிடணும். நிறைய கீரை வகைகளை எடுத்துக்கணும். உணவை அளவாட சாப்பிடணும். உடல் வெயிட்டுகளை வந்து கச்சிதமாக வச்சுக்கணும். கொலஸ்ட்ரால் அதிகம் இல்லாத வச்சுக்கணும். சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. சளி இருக்கலாம், ஆஸ்மா இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் உடலுடைய விரைப்புத்தன்மை இருக்கணும், ஆண்மைத்தன்மை இருக்கணும். இதுக்காகத்தான் இந்த பதிவை பற்றி முக்கியமாக நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து phone மூலியமாக தான் நிறைய கேட்பாங்க. சார் இந்த மாதிரி ஆச்சு, ஒரு 5 வருஷமாச்சு இந்த மாதிரி சிரமம், அதே மாதிரி இந்த விரைப்புத்தன்மையில் சிரமம், நீங்கள் சித்த வைத்தியத்தில் நிறைய பார்க்குறீங்க, உங்களை பர்சனலாக பேசணும் அப்படின்னு கேட்கறதுனால இந்த வீடியோ இன்னைக்கு கொடுத்துட்ருக்குறேன். ஆனால் நிறைய விஷயத்த மக்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு பதிவாக கொடுங்க, எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும், உங்களை வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதுனால தான் கொடுத்துருக்குறேன். இது வந்து உணவே மருந்து, இது எல்லாரும் எடுக்கக்கூடிய விஷயம். ஆனால் வந்து சரியான நேரத்தில் சரியான இடத்துல எடுத்துக்கிறது கிடையாது. எப்பப்பெல்லாம் எடுக்கணும், என்னென்னலாம் எடுக்கணும், எந்த வயசுக்கெல்லாம் எடுக்கணும் கிடையாது. இப்போ வந்து இந்த உணவே மருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 4 முறை 5 முறை முருங்கைப்பூ பூக்கும், காய் காய்க்கும். 5 முறை கண்டிப்பாக காய்க்கும் வருஷத்தில். அப்போ வந்து நமக்கு வந்து வீட்டிலேயே நீங்கள் ஒரு முருங்கை மரம் வச்சுக்கிட்டாலும் சரி, மார்க்கெட்டில் இருக்கிற கிடைக்கும். காய்கறிக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு இருக்கிற முருங்கை பூ கொஞ்சம் பொறிச்சிட்டு வந்து கொடுங்கனாக்கிற வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த முருங்கைப்பூவை வந்து நம்ம வந்து சூப்பாகவும் வச்சு எடுத்துக்கலாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பருப்பு குழம்புல வந்து நம்ம வந்து பூக்களை போட்டு உணவாகவும் எடுத்துக்கலாம். இது இந்த பேசிக்கில் வந்து பூக்களை எடுத்துக்கலாம். பச்சை கீரையை வந்து நம்ம வந்து பவுடராக எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து தெளிவான ஒரு வீடியோ போட்டுக்காது. பல மில்லியன் கணக்கில் ரன்னிங்ஸ் ஆகிட்டு மக்கள் வந்து ரொம்ப பயன்பட்டுக்கிறாங்க. இது வந்து கை கால், இது வந்து நம்ம வந்து மலட்டு தன்மைக்கு மட்டும் இல்லை, கை கால்கள் வந்து பெயின்கள் இருந்து ரிலீவ் ஆகிறோம், கொலஸ்ட்ராலை வந்து ரிலீவ் பண்ணுறோம், உடலுடைய வெயிட்டை வந்து ரிலீவ் பண்ணுறோம், நமக்கு உடல் தொப்பைகளை வந்து நம்ம குறைக்கிறோம். இதுக்கு எல்லாமே நிறைய சொல்யூஷனுக்காக தான் இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறேன். இது வந்து மெயினான விஷயம், மலட்டுத்தன்மை அறவே நீக்கணும், விரைப்புத்தன்மை நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுடைய கழிவுகளை வந்து வெளியேற்றணும். உடலுடைய கழிவுகள்ன்றது நம்ம செப்டி டேங்க், உடலில் வயிற்றில் இருக்கிற குடலில் இருக்கிற அழுக்குகள்லாம் வெளியேற்றணும், கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றணும், வெயிட்டை வந்து குறைக்கணும், தொப்பைகளை குறைக்கணுன்றதை தான் நம்ம தாட்டுங்க. இப்போ இந்த கீரைகளை வந்து அந்த மாதிரி பல வகையில் பயன்படுத்துறதுக்கு முருங்கை கீரைகளை நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை பூவிலேருந்து வரக்கூடிய லேசான பிஞ்சுகள், இதை இப்படி வளையிற மாதிரி பிஞ்சுகளை எடுத்துக்கிட்டு இதை நல்லா வந்து கட் பண்ணி பொரியல் பண்ணணும். எப்படி பொரியல் பண்ணணும் போது பார்த்தீங்கன்னா இது எண்ணெயில் வந்து பயன்படுத்தக்கூடாது. சிறிது பசுமாட்டு நெய்யில் வந்து இதை வணைக்கணும். இதுக்கு குறுமிளகு, மிளகு, பூண்டு, இஞ்சி, மல்லித்தழை, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திக்கணும். ஏன் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திக்கன்னா இதெல்லாம் ஒரு காம்ப்ரமேஷனாக போகும், ஒத்து போகும் உணர்வுகளுக்கு வந்து சின்ன வெங்காயங்கள் நிறைய எடுக்கிற வரைக்கும், வெங்காயம் பூண்டு எடுக்கிற வரைக்கும் உணர்வுகளை நிறைய தூண்டக்கூடிய ஆற்றல் உண்டு. முருங்கைக்காய் சொல்லுவாங்க. முருங்கைக்காயின்றதை விட முருங்கைக்காயில் கூட இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கிற விதைகள் அந்த வேலையை செய்யும், தூண்டுதலாகும், உடல் சோர்வு வராது, எந்நேரம் ஆக்டிவாக இருப்போம். அதுக்காகத்தான் இது வந்து உணவே மருந்து. இந்த பிஞ்சுகளை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம எப்படி மட்டன் தயார் பண்ணுவோம் அந்த மாதிரி தயார் பண்ணி ஒரு கப்பு வாரம் ஒரு கப்பு இளம் பிஞ்சுகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக எப்படி பிஞ்சுகள்னா உடைச்சா உடையிற மாதிரி இந்த மாதிரி வளையிற மாதிரி பிஞ்சுகள், சரிங்களா? இப்படி வளையிற மாதிரி பிஞ்சுகளை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து பீன்ஸ் மாதிரி இருக்கும், சரிங்களா?
பீன்ஸு கொத்தவரங்கான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து இதை வந்து பயன்படுத்திட்டு வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து சின்ன சின்ன ஒரு கப் அளவுக்கு இதோட சேர்த்து பொரியல் நம்ம எப்படி வீட்டில் பண்ணிக்குவோம் அந்த மாதிரி இதை தயார் பண்ணிக்கங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காய் ரொம்ப முத்தல இல்லாமல் முருங்கைக்காயை வந்து இதை வந்து பொரியலாக பண்ணி எடுத்துக்கணும். பொரியலாக பண்ணி எடுத்துக்கணும். சாம்பார்லேயும் பயன்பாட்டுக்கு இதை எடுத்துக்கணும். முருங்கைக்காய் சூப்பு வச்சு எடுத்துக்கணும். முருங்கைக்காயை நம்ம எப்படியெல்லாம் நம்ம keerai சூப்புலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, முருங்கைக்காயுடைய சூப்பு, பிஞ்சை வந்து சூப்பு பண்ணக்கூடாது, சரிங்களா? பிஞ்சை சூப்பு பண்ணிங்கன்னா குடிக்க முடியாது, கச்சல் மாதிரி வரும். இந்த காய் வந்து நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி உடைய காய்களை கட் பண்ணி சூப் போட்டுக்கிட்டு சாம்பாருக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து காய்களை வந்து பொரியல் பண்ணி வந்து ஒவ்வொரு கப்பு முருங்கைக்காய் எடுக்கணும். கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருங்காயத்தை மட்டும் ஒரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். கட்டி பெருங்காயத்தை சாம்பாரில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய முருங்கைக்காய், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல முருங்கைக்காய், நல்ல முருங்கைனா இள முருங்காயை தான் இருக்கும். இதில் வந்து விதைத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். இந்த விதைத்தன்மைகள் உள்ளே இருக்கிறது ஊனுலேருந்து விதையெல்லாம் எடுத்து லேசாக வந்து பொரியல் பண்ணி இதை வந்து உணவாக எடுத்துக்கணும். அப்போ இந்த மாதிரி இதை எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உடைய விரைப்புத்தன்மை, அதுவும் உணர்ச்சிகள் தூண்டக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த மாதிரிலாம் விஷயம் உடலுக்கு ஆரோக்கியம், இரத்த விருத்தி, நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடிய ஆற்றல் முருங்கைக்காய் உண்டு. நரம்பு தளர்ச்சியை நீக்கிட்டே நரம்பு முறுக்கத்தன்மையை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து முருங்கைக்காய் கொண்டு. முருங்கைக்காய் சூப்பு நிறைய சாப்பிடுங்க. காய்கறி மென்று சாப்பிட முடியலனாக்கிறோம் முருங்கைக்காயை வெட்டி போட்டு சூப்பு எடுத்துக்கிட்டு சாம்பாரில் இருக்கிற நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கை விதை எல்லாமே இதில் விஷயம் உண்டுங்க. இந்த முருங்கைக்காய் காஞ்சி போன முருங்கைக்காய் அங்கேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறேன் பாருங்க. இதோடைய விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை எப்படி நாம் பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்கலாம் இருங்க. இந்த விதையெல்லாம் வந்து உடைச்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ முருங்கைக்காயிலிருந்து நம்ம இந்த விதைகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து விதைகளில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்டே இருக்கும், நம்ம நாட்டு முருங்கைக்காய் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த முருங்கைக்காய் எடுத்துட்டிங்கனாலும் சிறப்பு. நமக்கு வந்து முருங்கைக்காயில் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு முருங்கைக்காய் கொஞ்சம் ருசியாக இருக்கும், ஹைபிரிட்டிக் முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இதுதான் விஷயம். ஆனால் அதோடைய தன்மைகள் வீரியங்கள் எல்லாமே ஒன்று தான். ஏன்னா வந்து ஹைபிரிட்டை பொறுத்த அளவுக்கு காய் பெருசாக இருக்கும், நாட்டு முருங்கைக்காய் வந்து சின்னதாக இருக்கும். இது வந்து மீடியமான, இது ஹைபிரிட்டுக்கு சேராது, நாட்டுக்கு சேராத காய்கள் இது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி நல்லா இருக்கிற இடத்துல வந்து காய்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ஹைபிரிட்டிக் காய் கிடையாது, நாட்டுக்காய்ங்க. நாட்டுக்காய் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன காயாக இருக்கும். அது தண்ணி வசதி இல்லைன்னா சின்ன காயாக இருக்கும். ஹைபிரிட்டிக் காயின்றது 1 மீட்டர் இருக்கிற 3 அடி இருக்கும். இதுதான் விஷயங்க காய்களை பொறுத்த அளவுக்கு இதுதான். இப்போ நமக்கு வந்து டவுனில் இருக்கிறவங்க, இப்போ பெங்களூர் இருக்கிறவங்க, மெட்ராஸில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு காயை பற்றி தெரியாது.
அதுக்காக நான் கண்டிப்பாக எல்லாமே சொல்லணும். இப்போ இந்த மாதிரி முருங்கை விதைகளை நாம் எடுத்துட்டு தட்டி இதிலிருந்து சின்ன சின்ன பருப்பு வரும், வெள்ளை கலராக பருப்பு வரும். இதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு பாலில் ஒரு சிட்டிக் நைட்டு தூங்கும் போது பால் நல்லா கொதிக்கும் போது ஒரு சிட்டிக், இப்போ வந்து இப்படி ரெண்டு கையில முடிக்கிற வந்து பாலில் ஒரு சிட்டிக் போட்டு கொஞ்சோண்டு குறு மிளகு அதுவும் ஒரு சிட்டிக் போட்டுருங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், விரலி மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக் போட்டுருங்க. பால் கொதிச்சதுமே இது எல்லாமே போடணும். அப்படியே எடுத்துட்டு ஆற்றிட்டு ஒரு டம்ளர் நைட்டானா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். ஒரு தொந்தரவும் கிடையாது. அளவுகள் அதிகமாக இருக்கக்கூடாது. இதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரே சிட்டிக்கு போடணும். நம்ம மரத்தில் வேஸ்ட்டாக காய் பொறிக்காமல் சும்மா கிடக்கும். அந்த காய்களை எடுத்துகிட்டு வந்து இந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து உடச்சி அந்த பருப்பு எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டிங்கன்னா பாலை காய வச்சு கீழே இறக்கி வச்சதையும் ஒரு சிட்டிக்கு முருங்கை விதையுடைய பவுடர், குறுமிளகு ஒரு சிட்டிக்கு போட்டுருங்க, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கு போட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு பனம் கற்கண்டு போட்டுங்க, இல்லைன்னா வேண்டி அறவே எதுவுமே வேண்டியதில்லை. இதை மட்டும் குடிச்சிட்டு வாங்க. நரம்பு தளர்ச்சியிலேருந்து ரிலீவ் ஆவீங்க, உடல் சோர்வுலேருந்து ரிலீவ் ஆவீங்க, கை கால் மூட்டிலேருந்து ரிலீவ் ஆவீங்க, உணர்ச்சி தூண்டத்துலேருந்து ஆற்றல் அற்புதமாக இருக்கும். இதுதாங்க விஷயம். முருங்கைக்காயுடைய இது பாகங்கள் அத்தனை இதுதான் இருக்கும். முருங்கை இலை ஆயில் தயார் பண்ணுறத ஒரு நாளைக்கு உங்களுக்கு அற்புதமாக காட்டுறேங்க. தலைக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும் முருங்கை இலை ஆயில். முருங்கை இலையை போட்டு ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி எடுத்துட்டு உடல் ஆயிலையும் ஆரோக்கியத்துக்கு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம உணவே மருந்துன்றதை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மொழியில. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.